ஆக்கிரமிப்பை அகற்ற விடாமல் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை கைது செய்த போலீசார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே ஆக்கிரமிப்பை அகற்ற சென்றபோது விவசாயிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் மற்றும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே ரத்தினக்கோட்டை கிராமத்தில் வணிக வரித்துறை அலுவலகம் கட்டுவதற்காக ஆக்கிரமிப்பில் இருந்த அரசு நிலத்தை வருவாய்த்துறை அதிகாரிகள் JCB இயந்திரங்களை கொண்டு அகற்ற முயன்றபோது அது தங்கள் அனுபவத்தில் இருப்பதாகவும் அது தங்கள் இடம் என கூறியும் அந்த பகுதியைச் சேர்ந்த 3 விவசாய குடும்பத்தினர் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களோடு காவல்துறையினரும் அறந்தாங்கி கோட்டாட்சியர் சிவக்குமார் மற்றும் தாசில்தார் கருப்பையா உள்ளிட்ட அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்தியும் பலன் இல்லாததால் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை கைது செய்ய முயன்றனர். அப்போது அவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கடும் வாக்குவாதம் மற்றும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பதற்றமான சூழல் உருவானது. இதனைத் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை போலீசார் கைது செய்து அழைத்து சென்றனர். இதுகுறித்து அதிகாரிகள் தரப்பில் கூறும்போது, சம்பந்தப்பட்ட நிலம் அரசுக்கு சொந்தமானது என்றும் ஏற்கனவே அதில் சார்பதிவாளர் அலுவலகம் கட்ட நிலம் ஒதுக்கப்பட்டது என்றும், அதேபோல் வணிக வரித்துறை அலுவலகம் கட்ட கடந்த 2022ஆம் ஆண்டு இடம் ஒதுக்கப்பட்டு தற்போது ஆக்கிரமிப்பு அகற்ற சென்றபோது விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டதாகவும், இது முறைப்படி மாவட்ட ஆட்சியரின் அனுமதி பெற்று அரசு அலுவலகம் கட்ட திட்டமிடப்பட்டது எனவும் தெரிவித்தனர். சம்பந்தப்பட்ட இடத்தில் அறந்தாங்கி கோட்டாட்சியர் சிவக்குமார், அறந்தாங்கி வட்டாட்சியர் கருப்பையா, அறந்தாங்கி காவல் துணை கண்காணிப்பாளர் ரவிக்குமார், அறந்தாங்கி காவல் ஆய்வாளர் செந்தூர் பாண்டியன் உட்பட அதிகாரிகள் ஆக்கிரமிப்புகளை அகற்றி வருகின்றனர்.
அரெஸ்ட் பண்ணி.
அண்ணே, செத்தா. ஐயோ.